Deepavali வந்து பொதுவாகவே நம்ம நாட்டில் வந்து நரகாசுரன் வந்து இறந்துட்டாரு. நம்ம தமிழ்நாட்டிலேயே தீபாவளி நோம்புன்னு எடுப்பாங்க.
ஆமா,
கௌரி நோன்பு எடுக்கக்கூடிய காரணம் மகாலட்சுமி பூஜை தான். அப்போ தீபாவளியுடைய பிரதானம் என்ன?
மகாலட்சுமி பூஜை.
மகாலட்சுமி பூஜை. இதுலேயே தெரியுது இல்லையா?
எதனால அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணோம்? அப்ப நிறைய காசு வருமா?
இந்த காசு சத்தம் எழுப்புவாங்க மகாலட்சுமி பூஜையில். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரிக் இருக்கு. இந்த நாணயங்களுடைய சத்தம், இந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தம், இந்த டிங் டிங்னு இந்த சைனீஸோடைய இந்த பெல் சத்தம், இதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா. இசை பிரியை அவங்க.
இப்போ வசதி கம்மியா இருக்கு, ஒரு சில பேரால பாவம் துணி கூட எடுக்க முடியலன்னு வைங்களேன்.
மகாலட்சுமி படத்தை எடுத்து வச்சு ஒரு மல்லிகை பூ சாற்றி உங்களால் முடிஞ்ச ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு வகை லக்ஷ்மி அக்ஷோத்தரங்களை சொல்லி பூஜை பண்ண தெரிஞ்சா பண்ணலாம். துணி வாங்க கூட காசு இல்லை. நீங்க அடுத்த வருஷம் 10 பேருக்கு துணி வாங்கி கொடுக்குற அளவுக்கு தீபாவளியோட முக்கியமான பலகாரமே அதிரசம் தான்.
காசு இல்லை. ஏம்மா அதிர்சத்துல என்னம்மா ஸ்பெஷல்?
அதிரசத்துல அரிசி மாவும் வெல்லமும் இணைகிறது.
வெல்லம்.
அரியும் சிவனும் ஒன்று. அண்ணனையும் கணவனையும் இணைந்த ஒரு பலகாரமாக மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச பலகாரம் அதிரசம். அதனாலதான் மாரியாத்தால கும்பிட்டா கொழக்கட்டை பிடிச்சி வைப்பான், நோம்பெடுத்தா அதிரசம் சுட்டு வைப்பான்.
ம்
ரெண்டுமே அரிசி மாவு வெல்லம் தான். அரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்த பலகாரத்தை தானம் கொடுத்தீங்கன்னா தீராத கடன்ல இருந்தா கூட நார்த் இந்தியன் பாருங்களேன், பாக்ஸ் பாக்ஸா வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க.
ம் கரெக்ட்.
நார்த் இந்தியன்ஸ் கிட்ட பணம் கொட்டும். கல்யாணத்துல பாத்தீங்கன்னா 32 ஸ்வீட்ஸ் வச்சிருப்பாங்க. அது இனிப்பு தானம் யார் கொடுக்குறாங்களோ மகாலட்சுமிக்கு பிடிச்சவங்களா அவங்க மாறிடுவாங்க. பணம் வரவு தானா.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த இன்டர்வியூல நம்ம கூட அருள்வாக்கு ரேணுகா தேவி அம்மா இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
உங்களை பார்த்தாதான் எனக்கு நிறைய விஷயங்கள் தோணுது, எப்படியாவது உங்ககிட்ட இந்த விஷயத்த வாங்கிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மக்கள் எல்லாருமே எதுக்கு வேலைக்கு போறோம், எதுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னா காந்தி தாத்தாக்கு தான்.
பணத்துக்காக. ஆமா,
ஸோ பணம் தான் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பிரதானம் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பணத்துக்கும் இந்த கேட்க போற கேள்விக்கும் என்ன ஒரு லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான மாந்திரிக ரீதியா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்வீங்க. இந்த தீபாவளி அப்போ குறிப்பிட்டு இந்த மகாலட்சுமி பூஜைன்னு ஏதோ பண்றாங்கம்மா.
ம்
அதுவும் இந்த திருநங்கை சமுதாயத்துல நிறைய பேர் பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணுவாங்க. ஆமா.
எதனால அந்த மகாலட்சுமி பூஜை பண்ணோம்? அப்ப நிறைய காசு வருமா?
இப்போ வந்து நீங்க கேட்குறீங்க இல்லையா, தீபாவளி வந்து பொதுவாகவே நம்ம நாட்டில் வந்து நரகாசுரன் வந்து இறந்துட்டாரு, அதனால நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பட்டாசு வெடிச்சு இனிப்பு சாப்பிட்டு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் வழக்கம். ஆனால் ஆக்சுவலி இது வந்து வடநாட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பூஜை.
ஓ
நம்மளுக்கு எப்படி கார்த்திகை தீபமோ அந்த மாதிரி அங்கே வந்து தீபங்கள் ஏற்றி லக்ஷ்மி பூஜை.
ஆ
முக்காவாசி திருநங்கை வடநாட்டில் இருக்கக்கூடிய பண்டிகையை கொண்டாடக்கூடியவங்க. அதனால தான் திருநங்கைகள் மகாலட்சுமி பூஜையை இந்த தீபாவளி அன்னைக்கு நாங்கள் வைப்போம். எப்படி வைப்போம் அப்படின்னா, தட்டுக்கள் நிறைய காசுகள், 11 தட்டு நிறைய காசுகள், பணங்கள் அந்த மாதிரி வைப்பாங்க.
ம்.
பழங்கள், இனிப்பு வகைகள் இந்த மாதிரி வச்சு மகாலட்சுமிக்கு ஆடி பாடி இந்த மேளங்கள் தட்டி பூஜை வைத்து கொண்டாடி மகிழ்வார்கள். அந்த இடத்துல பணங்கள் இறைத்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த காசுகளை வந்து எழுப்பி சத்தம் எழுப்புவாங்க. இந்த காசுகளை இப்படிலாம் பண்ணும்பொழுது அந்த வர ஆண்டு வந்து நம்மளுக்கு சுபிக்ஷமாக இருக்கும், மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கும்னு சொல்லி திருநங்கை சமுதாயத்தில் ஒரு வழக்கம் உண்டு. இதை வந்து செய்வாங்க. அந்த வடநாட்டில் இருக்கக்கூடிய திருநங்கைகள் நிறைய பேர் செய்வாங்க. லக்ஷ்மி பூஜை செய்கிறோமான்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இது வந்து லக்ஷ்மி பூஜை செய்கிறோமான்னு சொல்லுவாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் வேற மாதிரி செய்வாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தீபாவளி எப்படி இருக்குன்னா, நரகாசுரன் இறந்த ஒரு தினம், அதை நம்ம கொண்டாடுறோம். வடநாட்டை பொறுத்த வரைக்கும் இது லக்ஷ்மி பூஜை. ஆக வடநாட்டுக்கு இது வந்து வடநாட்டு பண்டிகை நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்மா.
கண்டிப்பா இது வடநாட்டு பண்டிகை கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் பண்டிகை, வடநாட்டுக்கும் பண்டிகை. வடநாட்டுல இது லக்ஷ்மி திருக்கார்த்திகை பூஜை. தென்னாட்டுல இது வந்து நரகாசுரன் அழிந்து வதம் செய்த ஒரு நாளாக நமக்கு தீபாவளி திருநாளாக பார்க்கப்படுகிறது. இது நரகாசுரன் கேட்டதன் பேர்ல வந்து கொண்டாடுறாங்க.
ஓ! அப்போ இந்த மகாலட்சுமி பூஜைய எந்த நாள்ல பண்ணணும்? எப்படி எல்லாம் பண்ணணுமா?
தீபாவளி அன்னைக்கு பண்ணணும்.
ம்.
இப்போ சில பேர் வீட்டில் நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், நம்ம தமிழ்நாட்டிலேயே தீபாவளி நோம்புன்னு எடுப்பாங்க.
ஆமா. ஆமாமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து தீபாவளி நோம்பு தான் அவங்க ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அவங்க நான்வெஜ் செய்ய மாட்டாங்க.
ம்.
நான்வெஜ் செய்ய மாட்டாங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா. அந்த கௌரி நோம்புன்னு எடுப்பாங்க. லக்ஷ்மி வந்து ஒரு கௌரி, கௌரி லக்ஷ்மி ஒன்று தான். ஆக்சுவலி லக்ஷ்மியோட அவதாரம் தான் கௌரி. கௌரி நோம்புன்னு பேர் இருக்கு. அந்த கௌரி நோம்பு எடுக்கக்கூடிய காரணம் மகாலட்சுமி பூஜை தான். அப்போது தீபாவளியுடைய பிரதானம் என்ன?
மகாலட்சுமி பூஜை.
மகாலட்சுமி பூஜை. இதுலேயே தெரியுது இல்லையா?
ஆ.
தீபாவளி அன்னைக்கு வீடு முழுக்க விளக்கேற்றி மகாலட்சுமி கௌரி நோம்பு. தெலுங்குக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அமிகள் மேலே வந்து கலசம் வச்சு எடுப்பாங்க. சாதாரண ஆட்கள் கலசம் வச்சு மஞ்சள் கயிறு போட்டு கலர் கயிறு கட்டி அந்த வடச்சட்டி வச்சு அந்த பலங்காரங்கள் பண்ணி வீட்டில் படையல் செய்து நோன்பு கயிறு கட்டி தீபாவளி கொண்டாடுவாங்க. அசைவம் செய்து கொண்டாட மாட்டாங்க.
ம்.
இது வந்து நம்ம நாட்டில் உண்டு. ஆக வடநாட்டிலையும் சரி தென்னாட்டிலையும் சரி லக்ஷ்மிக்காக ஒரு முக்கியமான நாளாக இந்த தீபாவளி திருநாள் பார்க்கப்படுகிறது. வெடி வெடிக்கிறதுனால தீபாவளி வந்து வெடிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவ்வளோதான் விஷயம். உள்நோக்கம் மகாலட்சுமி பூஜை. இது நல்லா புரிஞ்சுக்கணும். அவ்வளோதான்.
இப்போ வசதி கம்மியா இருக்கு. ஒரு சில பேரால பாவம் துணி கூட எடுக்க முடியலன்னு வைங்களேன்.
ஆமாம்,
அவங்களால வந்து பிரம்மாண்டமாலாம் இந்த காசெல்லாம் வச்சு கும்பிட முடியாது.
கும்பிட முடியாது.
எளிமையான மக்களும் வந்து காசு தனக்கும் தனவசியம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்?
கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி படத்தை எடுத்து வச்சு ஒரு மல்லிகை பூ சாற்றி உங்களால் முடிஞ்ச ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு வகை, ஒரு பால் கோவா இல்லை ஒரு பாயாசம் இல்லை ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சாதாரணமாக எளிமையான லக்ஷ்மி அக்ஷோத்தரங்களை சொல்லி பூஜை பண்ண தெரிஞ்சால் பண்ணலாம். இல்லை ஓ மகாலட்சுமியே போற்றின்னு ஒரு 108 வார்த்தையோ 1008 வார்த்தையோ உட்காந்து போட்டு சாம்பிராணி தீபங்கள் காட்டி நம்ம இறை வழிபாட்டை முடிச்சுக்கிட்டு நம்ம மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் தீபாவளிக்கு அப்படின்னா, அடுத்த தீபாவளிக்குள்ள இந்த வருஷம் வந்து நம்மளால பணம் வாங்க முடியலன்னு சொன்னீங்க. என்ன சொன்னீங்க?
ம்.
துணி வாங்க கூட காசு இல்லை. நீங்கள் அடுத்த வருஷம் 10 பேருக்கு துணி வாங்கி கொடுக்குற அளவுக்கு காசு இருக்கும்.
காசு இல்ல. ம். இப்போ காயின் சொன்னீங்க இல்லம்மா, இது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அகல் மாதிரி மண் அகல்லையோ இல்லாட்டி வந்து பித்தளை தட்டு, வெள்ளி தட்டுலலாம் வந்து வெள்ளி காயின்ஸ் வைப்பாங்க இல்லையா? ₹1 காயின், ₹5 காயின்லாம் வைப்பாங்க. எதுமா வச்சா சிறப்பு?
₹1 அப்படின்றத விட ₹5 காயின்ஸ் வச்சா ரொம்ப சிறப்பு. வெள்ளி நாணயங்கள் இருந்தால் ரொம்ப சிறப்பு. இப்போ கூட ராதாரவி வந்து பூஜை பண்ணார், மகாலட்சுமி பூஜை.
ஆ.
மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவர் ஐயர் என்ன பண்ணுவார், காசை வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பார் அந்த பூஜையில். அந்த காசு சத்தம் எழுப்புவாங்க மகாலட்சுமி பூஜையில். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த நாணயங்களுடைய சத்தம், அந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தம், இந்த டிங் டிங்னு இந்த சைனீஸோடைய அந்த பெல் சத்தம், இதெல்லாமே வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்குமா.
ம்.
இசையுடைய இசை பிரியை அவங்க.
ஆ.
அதனால் அந்த இடத்துல பரிபூர்ணமாக குடியிருப்பாங்களாம். அதுக்காக தான் அந்த மங்களகரமான ஓசை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தானாக வந்துடுவாங்க.
ஓகே.
ஒன்று அந்த வகையில தான் அந்த பட்டாசுகளுடைய வெடி சத்தமும் இசைதான் அதுவும்.
அதுவும் ஒரு விதமான இசை. ஏமா இப்போ வந்து இனிப்பு சொல்றீங்க இல்லையா, இது வந்து சுக்கிரனுக்கு உகந்தது. இப்போ வந்து நம்மலாம் வந்து ஒரு ஸ்வீட்டோட விட்டுருவோம் இல்லையா? இப்போ ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட் இந்த நார்த் இந்தியாலாம் கொடுப்பாங்க. ஏன் மகாலட்சுமிக்கு இனிப்புனா பிடிக்குமா?
மகாலட்சுமிக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும் ஒன்று. சுக்கிரனுக்கும் இனிப்பு ரொம்ப பிடிக்கும். சுக்கிரனுக்கும் இனிப்பு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில இனிப்புகள் எந்த அளவுக்கு நம்ம படைக்கிறோமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி வந்து ரொம்ப திருப்தி அடைவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், வடை, பாயாசம், அதிரசம்.
ம்.
தீபாவளியோட முக்கியமான பலகாரமே அதிரசம் தான்.
அப்படியா?
ஆமாம், நம்ம நோன்பு எடுக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிரசம் தான் சுடுவாங்க. வீட்டில் எண்ணெய் சட்டி வச்சு அதுக்கு ஒரு பூஜை பண்ணி நோன்பு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு 21 அதிரசம், 51 அதிரசம், 108 அதிரசம் சுட்டு பெண்ணுக்கு கொடுக்கறது. அந்த மாதிரி சில சம்பிரதாயங்கள்லாம் நம்ம வச்சுருப்போம்.
ஏம்மா அதிரசத்துல என்னம்மா ஸ்பெஷலு?
அதிரசத்தில் அரிசி மாவும் வெல்லமும் இணைகிறது.
வெல்லம்.
அரியும் சிவனும் ஒன்று. அப்போ அரிசி அது அதோடைய தத்துவம், வெல்லம் இனிப்போடைய தத்துவம். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பலகாரம் வந்து அரியும் அண்ணனையும் கணவனையும் பிடிக்கக்கூடிய ஒரு பலகாரம் இல்லையா? அண்ணனையும் கணவனையும் இணைந்த ஒரு பலகாரமாக மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச பலகாரம் அதிரசம். அதனால தான் வந்து அதிரசத்தை வச்சு படைக்கிறோமே.
ஓகே. இப்போ அதிரசத்தை தாண்டி நிறைய இனிப்பு வீட்டில் செய்யுங்க, சாமிக்கு வைங்க, 4 பேருக்கு இனிப்பு கொடுங்கன்றாங்களேம்மா, அது எதனால?
இனிப்பு கொடுத்தா பல கர்ம தோஷங்கள் மாறும்.
என்ன மாதிரியான தோஷங்கள் மாறும்?
எந்த மாதிரி வினைகளா இருந்தாலும் பணத்தடைகள் நிவர்த்தி ஆயிடும்.
ஓ, அதான் கேட்குறேன்.
எந்த அளவுக்கு ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்குங்க. நார்த் இந்தியன் பாருங்களேன், பாக்ஸ் பாக்ஸா வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க.
ம். கரெக்ட்.
நார்த் இந்தியன்ஸ் கிட்ட பணம் கொட்டும். அவங்க கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா 32 ஸ்வீட்ஸ் வச்சிருப்பாங்க.
<laughs>
ஏன்னா ஸ்வீட்ஸை எந்த அளவுக்கு தானமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பணம் நம்மளுக்கு சேரும்.
ம்.
அதனால தான் இனிப்புகள் கொடுப்பாங்க. அவங்களுடைய அன்னதானம் போய் சாப்பிட்டு பாருங்க, ஜெயின் கோயிலில் கேசரி, லட்டு இந்த மாதிரி இனிப்பு வகைகள் தான் இருக்கும். இனிப்பு தானங்கள் பண வரவை கொடுக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இனிப்பு தானம் யார் கொடுக்குறாங்களோ மகாலட்சுமிக்கு பிடிச்சவங்களாம் அவங்க மாறிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அவங்களுக்கு மகாலட்சுமி அனுகிரகம் தானாக வந்துடும், பண வரவு தானாக கிடைச்சிரும். இவ்வளோதான் விஷயம், சிம்பிள் லாஜிக்.
ஓ! ஆக்சுவலா நான் இதையும் கேட்கலான்ட்டு இருந்தேன். பொதுவா தானத்துல நிறைய வகை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. யாரும் இந்த மாதிரி இனிப்பு தானமா கொடுங்கன்னு சொல்லி சொன்னதே கிடையாது.
ஆமாம்,
ஓ! அப்ப இனிப்பு தானம் கொடுத்தா கர்மா அந்த பண தடைகள்லாம் நீங்குமா?
அதனால தான் சேட்டுங்களுடைய ப்ளஸ்ஸே தான். சேட்டுக்கு தானே இன்னைக்கு பணம் வச்சுருக்காங்க.
ஆமா.
தங்க நகைகள் யார்கிட்ட இருக்கு?
அவங்க கிட்ட தான் இருக்கு.
அவங்களதான் இல்லையோ, விற்கிறதுக்காக வச்சுருக்காங்களே இல்லையோ, ஆனால் அவங்ககிட்ட தானே இருக்கு. அவங்க தானே இப்போ ஹையஸ்ட் பணக்காரா இருக்காங்க.
கண்டிப்பா அதான் உண்மை.
அப்போ அவங்க வந்து கடையில் பாருங்க, எந்த பண்டிகைக்குமே வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்க. கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் தான், ஸ்வீட் பாக்ஸ் தான் கொடுப்பாங்க.
ஸ்வீட் பாக்ஸ்.
கோயிலுக்கு போனால் 1000 லட்டு ஆர்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. லட்டுலேயே அலங்காரம் பண்ணுவாங்க, மைசூர் பாக்கிலேயே அலங்காரம் பண்ணுவாங்க, ஸ்வீட்ஸ்லேயே அலங்காரம் பண்ணுவாங்க. மகாலட்சுமிக்கு இனிப்பு தான் ரொம்ப பிடிக்கும். யார் ஒருத்தர் இனிப்பை வந்து தானமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பணவரவு ஏற்படும்.
பணம்.
அதே மாதிரி மோகினி விஷயம் பற்றி நான் ஒரு சாப்டர் சொல்லியிருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் பால்கோவா ரொம்ப பிடிக்கும் மோகினிக்குன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா சொன்னீங்க.
அது மகாலட்சுமி அம்சம் மோகினி, புரியுதுங்களா? லக்ஷ்மி மோகினி, லக்ஷ்மி யட்சின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பால்கோவா தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ அதுக்கும் அந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு. இனிப்பு வகைகளை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பணவரவு ஏற்படும்.
ஒரே ஒரு கேள்விமா. இப்ப பொதுவா ஒரு சில பேர் நகையை அடமானம் வச்சுட்டு மூட்ட முடியாம இருப்பாங்க. பணம் கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாம இருப்பாங்க. பண தடைகள் இருக்கும். இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அவங்க கையால வந்து இந்த மாதிரி பால்கோவாவோ இல்ல குலாப் ஜாமுன்லாம் கொடுக்கலாமா?
அப்படி கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா கொழக்கட்டை அல்லது அதிரசம் கொடுக்கணும்.
ஆ. ம்.
அரிசி மாவும் வெல்லமும் இணைந்த பலகாரத்தை கொடுக்கணும். நல்லா நினைப்பு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மாரியாத்தால கும்பிட்டா கொழக்கட்டை பிடிச்சி வைப்பான், நோம்பெடுத்தா அதிரசம் சுட்டு வைப்பான்.
ம்.
ரெண்டுமே அரிசி மாவு வெல்லம் தான். அரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்த பலகாரத்தை தானம் கொடுத்தீங்கன்னா தீராத கடன்ல இருந்தா கூட வெளியே வந்துடலாம்.
இப்போ கொழுக்கட்டையில வந்து அரிசி மாவு, வெல்லம், எள்ளு வேற வருதேம்மா.
எள்ளு வரும், சில பேர் தான் போடுவாங்க. எள்ளு போட்டீங்கன்னா சனி பகவான் தாக்கம் இருந்தாலும் போயிடும். இன்னொரு விஷயம், எறும்பு புத்துகளுக்கு அரிசி மாவும் வெல்லமும் கலந்து போட சொல்லுவோம் கடன்காரங்களுக்கு.
ம்.
அப்படி போட்டீங்கனாலும் கடன்லேருந்து வெளியே வந்துடலாம். இதெல்லாம் எளிமையான பரிகாரம்.
ஸோ கடன் தொல்லையிலேருந்து விடுபடணும்னா கொழுக்கட்டையும் அதிரசமும் தானமா கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
பண வரவு நிறைய சேரணும்னா அதேதான்.
அதே தான்
யாரெல்லாம் லட்டு தானமா கொடுக்கலாம்?
எல்லாருமே கொடுக்கலாம். எல்லாரும் முக்கியமாக ஊனமுற்றவர்களுக்கு இனிப்பு தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
ஏமா?
அவங்க வந்து சனியுடைய அம்சம்.
மாற்றுத்திறனாளிகள்.
ஆமாம்,
எதனால மாற்றுத்திறனாளிகளை வந்து அந்த மாதிரி சனியோட இதுன்னு சொல்றீங்க?
சனி பகவான் ஊனமுற்றவர். ஒரு கால் வந்து அவருக்கு ஊனம்.
ம்ஹும்.
அதனால தான் மாற்றுத்திறனாளிகள் சனியுடைய அம்சம்னு சொல்கிறோம்.
ஓ, அவங்களுக்கு கொடுத்தா எப்பேற்பட்ட தாக்கமும் நிவர்த்தி ஆயிடுமாமா?
ஆமாம் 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 ஆமாம். அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து கோயில் வாசல் வந்து யாசகம் கேட்பாங்க ஊனமுற்றவர்கள். அவங்க நம்ம நினைக்கிறோம் அவங்களால முடியாது. சில பேர் சாதிக்கிறாங்க. சில பேர் வந்து கோயில் வாசலில் யாசகம் கேட்குறவங்களுக்கு குறிப்பிட்ட நாளில் போய் இந்த நாட்களில் நீங்கள் தானம் பண்ணுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம். சனிக்கிழமையிலே அந்த ஊனமுற்றவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது சனியுடைய பாதிப்பு வந்து நம்ம வெளியேற முடியும். இந்த மாதிரி சில பரிகாரங்களும் உண்டு.
ஸோ நிறைய விஷயங்கள், அது ஒரு சீக்ரெட்ஸ். ரேணுகா அம்மாவை பார்த்தாலே பண வரவுக்கான சீக்ரெட்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும் நேயர்களுக்கு.
ஓ
அதனால தான் மக்கள் ரொம்ப ஆர்வமாக உங்களோட பதிவுகளை பார்க்குறாங்கம்மா. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பேசுவோம்மா. நன்றி.
கண்டிப்பா. வணக்கம்.